அரசியலில் மக்களுக்காக இறங்கி செய்யும் வேலைக்காரன் அப்படின்னா வந்து MK Stalin அவர்கள் தான் வந்து ஞாபகம் வருவார்.
ஆகா வச்சாடா ஆப்பு, வச்சாடா ஆப்புன்னு நினைச்சுக்கிட்டேன் நான்.
எனக்கு தெரிஞ்சு கரகாட்டக்காரன் அப்படின்றது பொருத்தமான பேரா.
பாய்ஸ், நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான். வாங்கடா.
என்னப்பா ரெடியா?
கடல்லே தூக்கி போட்டாலும் கட்டுமரமா வந்து பாத்தீங்கன்னா தந்தை மக்களுக்காக உழைச்சாரு. இன்னைக்கு அரசியல் பாலைவனத்துல ஒரு அத்தி மரமா இருக்காரு நம்ம முதல்வர் MK Stalin.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
எடுத்த தத்தி மரம் அப்படின்றது தான் வந்து கரெக்டா இருக்கும்.
என்னடா என்ன பச்சிக்கிட்டு இருக்கா? எதுக்கு எடுத்தாலும் எனக்கு முடக்காத.
தத்தி மரம்னு ஒரு மரமே இல்லைங்க,
நம்ம உருவாக்க வேண்டியதுதான்.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
அத்தி மரம் இருக்கலாம், தத்தி மரம் இருக்கக்கூடாத.
சொல்லுங்க சார்.
கட்டுமரம் வந்து கடல்ல மிதக்கும் அப்படின்னா கடல்ல மிதக்கும். நீங்கள் எல்லாரும் தமிழர்களே தமிழர்களே, என்னை கடலில் தூக்கி போட்டாலும் நான் கட்டுமரமாக மிதப்பேன்.
ஏய் என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
நீங்கள் எல்லோரும் என் மீது பயணம் செய்யலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாரும் வந்து உன் மேல பயணம் செய்ய முடியுமா?
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
சரி, இப்ப ட்ரெண்டியா வராங்க.
எது?
இன்னைக்கு மாடர்ன் பாலிடிக்ஸ்ல ஒரு இளைஞனாவே இருக்கிற அரசியல் டூட் தான் நம்ம முதல்வர் ஸ்டாலின்.
பாக்கிறதுக்கு பகுபகலி மாதிரியே இருக்கிறான், அடி வாங்கத்தின்னு அந்த வேலை வரான் பாரு.
சவரம் பண்ணி தூக்கி போட்ட துரு பிடிச்ச பிளேடு தான்
எது சொன்னாலும்
ஸ்டாலின்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
இன்னைக்கு அவருடைய சன் ஒரு பைசனா அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னா யாருக்கும் கட்டுக்கடங்காத காளையா இருக்காரு.
நீ நினைக்கிற மாதிரி சாதா யானை அல்ல, மத யானை.
ஏங்க, அது எக்ஸ்பைரி ஆன ஜான்சன் அண்ட் ஜான்சன் பவுடர் டப்பாங்க.
ஏங்க, என் ஸ்கிரிப்ட் எனக்கு முன்னாடி நீங்க படிச்சிட்டீங்களா? நல்லா எழுதி வச்சுட்டு வந்திருக்கீங்க போல இருக்கு.
இந்த மூதேவிகளை பத்தி நீங்க பேச போறீங்க அப்படின்னா நாங்க பதில் எதிர்வாதம் சொல்ல மாட்டோமா?
சிங்கத்தின் குகைக்குள்ளேயே வந்து அதனுடைய பிடரியை பிடித்து தொங்கவா பார்க்கிறாய்.
ஹார்ட் ஒர்க் அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்னு சொல்லுவாங்க.
இவங்க ரெண்டுமே கிடையாது, இவங்க hand work.
Oh my God, what do you mean by hand work?
அது
அடடா, வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
புரியவர்களுக்கு புரியும் சரியா? தங்களே தங்களை விளம்பரப்படுத்தி கொண்டு சுய மைதுனம் அடையக்கூடியவர்கள்.
சரியான பெருமை பீத்த கலச்சிதே.
உதயநிதி அவர்கள் வந்து இந்த மழை சம்பந்தப்பட்ட அந்த வெள்ளப்பணிகள் அப்படி நடந்துட்டு இருக்காரு.
எந்த பயனும் இல்லை.
போறாரு, அந்த சைடு ரெண்டு வரல் காட்டுறாரு.
அதுதான்
அவனுக்கு ரெண்டு அத்தை பண்ணி எப்படி இருப்பான்னு காட்டுங்க.
Of course sir. ஓ, இங்க பாருங்க.
குட். அவனுக்கு
அது போகும்போது காத்து அப்படி குத்துறான், அப்படி அப்படி அப்படி.
என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும்?
நீ என்ன இப்படி விரல காமிச்சிட்டா அங்க என்ன நடக்குதுன்றது நீ தெரிஞ்சுட்டு.
அது என்னது அப்படிங்கிறதுக்கு
அதான் எனக்கும் ஒன்றும் புரியலையே.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
இந்த அதிகாரிகள்லாம் வச்சுக்கிட்டு அப்படின்னு காத்த குத்திட்டா இது 4000 கோடி நம்ம கேள்வி கேட்க மாட்டோம்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
இந்த 4000 கோடி எங்கடான்னு கேள்வி கேட்டா அப்படின்றான் இப்படின்றான்.
என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு.
அந்த வேலை செஞ்சிருக்காங்களா கேளுங்க. இங்க வேலை முடிஞ்சிச்சா? இங்க என்ன
இதெல்லாம் உனக்கு மழைக்கு முன்னாடி கேட்க தெரியாதா?
ஏயா இன்னைக்கு நீ இப்படி உயிரை வாங்குற? நீ வாதாரப்ப என்னைக்காவது நான் குறுக்க போந்திருக்கலாம்.
மழை பெய்யும் போது தான் போய் கேட்க தெரியுமா உனக்கு?
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
முன்னெச்சரிக்கை நடவடிக்கைன்றது எப்பங்க எடுப்பீங்க? மழை பெய்யும் போதா? 4 சென்டிமீட்டர் மழைக்கே சென்னை தத்தளித்துக் கொண்டிருக்கிறது.
இதான்டா திமுக, இதான் திமுக மறந்துடா.
சரியா? இது கேட்டா மெட்ரோ ஒர்க் நடக்குது, அந்த ஒர்க் நடக்குது, இந்த ஒர்க் 4000 கோடி என்ன பண்ணீங்க?
அத செலவு பண்ணிட்டேன்.
அது எப்படிங்க பண்ணாம இருக்கு?
அதுதான் நானும் கேட்கிறேன். அப்ப என்னதான் பண்ணீங்க?
புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைக்கும்னு நான் என்ன கனவா கண்டேன்?
நீங்க ஒரு சைடு தந்தை போயிட்டு மக்களுக்கான வேலையை செஞ்சுட்டு இருக்காரு.
என்ன வேலை செஞ்சாரு மக்களுக்கான?
How do I tell you?
நம்ம பட்டுப்பாக்கத்துல போயெல்லாம் எல்லாம் பார்த்துட்டு இருந்தாரு பாத்தீங்களா இல்லையா? தண்ணி எல்லாம் போயிட்டு இருந்தது, கடல்ல கலந்தது, அதை பார்த்தாரு.
கடல்ல தண்ணி இவர் போனாலும் போகலனாலும் கலக்கும். இவர் போய் என்ன பண்ணாருங்க?
கரெக்டா கலந்து.
அதானே உலக வழக்கம்.
அதாவது இவங்களுடைய ஆட்சியை பார்த்து கடலே நுர தள்ளுது.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
அப்ப நம்ம பிள்ளையும் பண்ற நாடகம் பாருங்க.
இவனுக்கு கூட எல்லாம் எப்படி பொழப்பு நடத்தி
இவ்வளவு பெருசாங்க விட்டுருக்கு, இவ்வளவு தானே விட்டுருக்கு.
அதுதான் எவ்வளவு விட்டா என்னங்க?
லேசா முளைப்புக்கு இவ்வளவு சத்தம் போடுகின்றார்கள். லேசா முளைத்ததுக்கு இவ்வளவு.
நேற்று பெய்த மழையில் முளைத்த காளான் தான் உதவாநிதி.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
அது இவ்வளவு முளைச்சாங்க, இவ்வளவு முளைச்சாங்க.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
அந்த மாதிரிதான் இதுவும். எவன் வாங்குவான்?
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னா.
இத்தனைக்கும் கொள்முதல்ல பிரச்சனை கிடையாது. கொண்டு போற வெஹிக்கிள்ல இவன் வாங்குற கமிஷன் தான் பிரச்சனை.
எப்படி
மூட்டைக்கு 40 ரூபா, அதாவது பாட்டிலுக்கு 10 ரூபா. என்ன மூட்டைக்கு 40 ரூபா. பாட்டிலுக்கு 10 ரூபானா குவார்டருக்கு 10 ரூபான்னா அதுவும் ஃபுல்லுக்கு 40 ரூபா.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
நெல்லுக்கும் 40 ரூபா.
யூபிகளுக்கு 200 ரூபாய்.
கும்பாபிஷேகம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அதை ஊருக்கு வெளியே வச்சு பண்ணுங்க, கூட்டத்தில் வச்சு பண்ணிடாங்கன்னா.
அதாவது அந்த 40 ரூபா வாங்கி தொலை, இந்த மூட்டையாவது எடுத்துக்கன்னு சொல்றான்.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
வேலையாவது ஒழுங்கா முடி,
அதையாவது பண்ணுங்க. ஏன்னா அவங்க பாவம், அவங்க விலை வச்சுட்டு அவங்க காத்துக்கிட்டு இருக்காங்க.
எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு?
இந்த ஆண்டு அதிகமாக மழை பெய்யுன்றது வானிலை ஆய்வு மையம் சொல்லலையா?
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.
உனக்கு தெரியாதா மழை அதிகமாக இருந்தால் விளைச்சல் அதிகமாக இருக்குன்றது உனக்கு தெரியாதா?
சத்தியமா தெரியாது சார்.
அப்போ எந்த அளவுக்கு திட்டமிடல் இல்லாத ஒரு அரசா இந்த அரசு இருக்குன்றது பாருங்க.
என்ன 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 என்ன
அண்ணன், இவன் வேண்டாம்னு.
எதுக்கு?
இவன் நம்ம வீட்டுக்கு வேண்டவே வேண்டாம்.
முதலமைச்சர் எங்கன்னு தெரியுதா உங்களுக்கு? 3 நாளா காணோம். 3-4 நாளா முதலமைச்சர் எங்கன்னு காணோம்.
எடுங்கய்யா எடுங்கய்யா, எங்கேயா ரெண்டு பேரும் எங்க எஸ்கேப்பா?
இவன் தான் டிஷர்ட்டை போட்டு இங்கேயும் அங்கேயும் இருக்க மாதிரி சிரிச்சுக்கிட்டு அலைஞ்சிட்டு இருக்கான். வேற
ஏன்டா பயப்படுற? தைரியமா போக வேண்டியதானே.
முதல்வர் ஒரு பொம்மை, அந்த பொம்மையை சரி செய்வதற்காக கொண்டு போய் அப்பப்போ ஆயிலிங் போடணும் போல இருக்கு.
கண்டிஷன்ஸை அப்ளை பண்றதுல, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்றதுல வந்து பாத்தீங்கன்னா
படிச்சு படிச்சு சொன்னாங்க, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா.
படிச்சு படிச்சு எல்லாருக்குமே சொல்லித்தர நம்மளுடைய அன்பில் மகேஷ் அவர்களோட
நான் பாபா மர்கையா.
அதுக்கு ஏங்க அந்த பேர் வச்சீங்க?
ஆமா, அந்த நாயகன் படத்துல அந்த அப்பனை வந்து
கொலை பண்ணிடுவான்.
அப்படின்னு மேரா பாபா மர்கையா, மேரா பாபா மர்கையான்னு அந்த பாபா மர்கையா தான் இவன்.
என்னடி இது?
அது கூடவே ஏன்னா இவங்க அப்பாவை இவர்கள் தான், இவர்களுடைய செயல்பாட்டுகளால் தான் இறந்து போனார்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
லாலா கடை சாந்தி பாட்டுக்கு போஸ்டர் ஓட்டினவனை எல்லாம் கொண்டு வந்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக நீ வச்சேன்னா இதான் நடக்கும்.
சரியா, உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ? அடிக்கடா அவனை.